அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க MMI Tailor. இப்போ இந்த வீடியோவில் வந்து Chest round வச்சு full shoulder எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது Chest ரவுண்ட்ல இருந்து shoulder எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம Chest ரவுண்ட்ல இருந்து shoulder எப்படி கண்டுபிடிக்கணும், ஆம்ஹோல் உயரம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் வந்து போட்டிருந்தோம். அந்த இதில் வந்து இந்த கொஸ்டின் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. இப்போ நார்மலாக ஒரு லோனெக் பிளவுஸாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், Chest round divided by 6 அப்படிங்கிறத நம்ம எடுப்போம். இதை வந்து நம்ம என்னவா வைப்போம், இந்த 6 அப்படிங்கிறத நம்ம ஷோல்டராகவும் ஆம்ஹோல் லென்த்தாகவும் நம்ம வந்து எடுப்போம். ஓகேவா? இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா. இது ஏன் 6ஆல டிவைட் பண்ணணும், இது ஏன் 8ஆல டிவைட் பண்ணணும்னு கூட கேட்டிருந்தீங்க. இப்போ இது வந்து ஒரு ஃபார்முலா. ஒரு நம்மளுடைய ஹியூமன் பாடி, நம்மளுடைய ஃபீமேல் பாடி வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல இருந்து ஒரு சிலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஹாஃப் இன்ச் கூட குறைய தேவைப்படலாம். அது வந்து அது ரொம்ப ரேர். பட் பொதுவான ஒரு அளவு அப்படிங்கிறது இதுதான். இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இப்போ இது வந்து நம்ம நார்மலா ஒரு லோனுக்கு இப்போ இது வந்து ஒரு 8 இன்ச் 7 இன்ச் அல்லது ஒரு 8 இன்ச் நம்ம வந்து ஒரு கழுத்து இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த ஃபார்முலா நமக்கு வந்து யூஸாக இருக்கும். ஓகேவா? இது வந்து நெக்கு ஹைட்டு, நெக்கோட டெப்த்துன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ 7 இன்ச் 8 இன்ச்சு நம்ம நெக்கோட உயரம் கீழே இறக்குறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் நார்மலாக என்ன செஸ்ட்டோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 6ஆ டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் இருந்து நீங்கள் full shoulder கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 6 இன்ச் இருக்கு இல்லையா, இந்த 6 இன்ச்சு கூட நீங்கள் ஒரு 2 இன்ச்சஸ் சேர்த்தீங்கன்னா 8 இன்ச் வரும். இதுதான் உங்களுக்கு ஆஃப் ஷோல்டர். இதேவே ப்ளஸ் ஒரு 8 இன்ச் அப்படிங்கிறப்போ 16 இன்ச்சுங்கிறது நமக்கு ஃபுல் ஷோல்டராக வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுவே வந்துட்டு நீங்கள் ஒரு லோ நெக் பிளவுஸாக இருந்தது அப்படின்னா அந்த லோ நெக் பிளவுஸ்ல உங்களுக்கு ஒரு 5.5 இன்ச்சு நெக்குடைய உயரம் இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி நீங்க full shoulder கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நார்மலா இப்போ 36 இன்ச்சு சைஸ் உள்ளவங்களுக்கு Chest round வந்து 36 இன்ச் இருக்கிறவங்களுக்கு நீங்க அளந்து பார்த்தீங்க அப்படின்னா 15.5 இன்ச் 16 இன்ச் உங்களுக்கு ஷோல்டர் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஷோல்டர் வந்து குறுகலா இருக்கிறவங்களுக்கு 15 இருக்கலாம். பட் 16க்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுவே வந்து இப்போ 40 சைஸா இருக்கிறாங்க அப்படின்னா 40 நீங்க 6ஆ டிவைட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வரும், ஒரு 6.75 அந்த மாதிரி வருமா? இந்த 6.75 கூட நீங்க 2 இன்ச்சு சேர்த்தீங்க அப்படின்னா 8.75 வரும். ஸோ 8.75 ப்ளஸ் ஒரு 8.75 அப்படிங்கிறப்போ 17.5 இன்ச் வரும். ஸோ நல்லா ஹைட் வெயிட்ல இருக்காங்க அப்படின்னா இந்த 17.5 இன்ச்சு ஓகே. பட் இவங்களே வந்து கொஞ்சம் லீனாக தான் இருப்பாங்க, செஸ்டுடைய அளவு மட்டும்தான் அதிகங்கிறப்ப அவங்களுக்கும் 16 இன்ச்சு இருக்கலாம். ஓகேவா? அப்போ அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சரை நீங்க பார்க்கணும். ஒருத்தவங்க அவங்க ஹைட் வெயிட்டு இதுக்கு கரெக்டான ஷேப்ல இருக்காங்க அப்படின்னா இது வந்து நமக்கு மேட்ச் ஆகும். இதுவே வந்துட்டு கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஹைட்டா இருப்பாங்க ஆனால் லீனா இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷோல்டர் அளவு கம்மியா இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஷோல்டர் வந்து குறுகலாக தான் இருக்கும், பட் ஃபர்ஸ்ட்டு செஸ்ட் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. இதுவே இப்போ 16 இன்ச் இருக்கிற இடத்துல ஒரு 14 இன்ச் தான் இருக்குது. இப்போ 36 சைஸ் செஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஷோல்டர் வந்து 14 தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நீங்க திரும்பி அளந்து பாருங்க, 1க்கு 2 தடவை அளந்து பாருங்க, நம்ம அளக்கிறது சரியா அப்படிங்கறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் வந்து பாருங்க, அவங்களுக்கு நார்மல் பாடியா இல்ல ஷோல்டர் வந்து குறுகலா இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்க ஒரு 10 பேர் பாக்குறீங்க அப்படின்னா அதுல யாரு வந்து நார்மலான பாடி ஸ்ட்ரக்சர்ல இருக்காங்க, யாருக்கு வந்து ஷோல்டர் குறுகி இருக்கு, யாருக்கு வந்து பஸ்ட் சைஸ் பெருசா இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பட் செஸ்ட் ரவுண்டை வச்சு நீங்க வந்து full shoulder எடுக்கிறீங்கன்னா இந்த இதை நீங்க ஒரு ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது செஸ்ட் ரவுண்டை 6 டிவைட் பண்ணி அது கூட வர்ற ஆன்சர் கூட 2 இன்ச் சேர்த்தீங்கன்னா ஆஃப் ஷோல்டர் கிடைக்கும். அதை அப்படியே ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு full shoulder வந்து கிடைக்கும். இதுல இருந்து ஆஃப் இன்ச் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு 1 இன்ச் கூட கம்மியா இருக்கலாம். பட் இதை விட அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப ஸ்லோப் ஷோல்டரா இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த ஸ்லோப் ஃபுல்லா இந்த மாதிரி நீங்க அளவெடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு இப்படி எக்ஸஸா வரலாம். நீங்க ஸ்லோப் இருந்து இந்த மாதிரி ஸ்லோப்பியா நீங்க எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸா வரலாம். அதுவே இங்க ஷோல்டர் டு ஷோல்டர் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு கம்மியாகவும் வந்து வரலாம். ரொம்ப ரேரா ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி இது வந்து நீங்க ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்க வந்து இதை வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.